நமசிவாயம் நமசிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல மங்கள மகா கணபதியையும் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் அதனுடைய அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள் சகிதாய ஆதித்யாதி நவகிரகங்களையும் ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளௌம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பனி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பனி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக்சித்த சக்ஷுர்முகதி ஜிக்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளௌ டஹ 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 ஹும் அஸ்திராய பட். ஓம் மகா வாராகி நமோ நமஹ. அன்னை வாராகி வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஐப்பசி மாத ராசி பலன்கள். இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப ஒரு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான மாதமாக அமையப்போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக ஒரு மூணு நாலு மாதமாக எல்லாருக்கும் பரவாயில்ல, ஒரு சௌரியமாக இருக்குது, ஒரு சின்ன டெவலப்மெண்ட் இருக்குதுங்க சாமி, ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்குதுங்க சாமி. ஏன்னா நமக்கு வரக்கூடிய ஃபோன் கால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உலகம் முழுவதிலும் இருந்து, என்னுடைய அன்பு பக்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலகம் முழுவதிலும் இருந்து தினந்தோறும் ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் நிறைய பக்தர்கள், சாமி நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், சேனலில் பார்க்குறோம், ஸோ நல்ல வளர்ச்சி இருக்குதுங்க சாமி, ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக் அடிப்படையாக கொண்டு தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே ஓரளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டு இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்படுறவங்க கூட ஒரு நல்ல கௌரவமான குடும்பம், நல்ல தொழில் அமைப்பு இருந்து, ஒரு நிலையான வருமானம் இருந்து, அந்த தொழிலோ வருமானமோ பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கூட இந்த மாதிரியான சமயத்தில் நம்முடைய பதிவுகளை பார்த்து பார்த்து ஒரு நம்பிக்கையை வந்து சாமி ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற வகையில் தொடர்ந்து ஒரு மூணு மாதமாக ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த ஐப்பசி மாதம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே சிறப்பான முறையில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. இந்த மாதத்தில் தான் சஷ்டி விரதம் இருக்குது, தீபாவளி பண்டிகை இருக்குது. அற்புதமான யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் அமைகிறது. சனியும் குருவும் கேந்திரத்திலே அமைந்திருக்கிறார்கள். சனிக்கு குரு முதல் கேந்திரமாகவும் இரண்டாவது கேந்திரமாகவும் அமைந்திருக்கிறார்கள். இது ஒரு தனி, பொதுவாகவே சனியும் குருவும் சேர்ந்தால் அது ஒரு கோடீஸ்வர யோகம்.
அற்புதமான ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதுவும் சனி தன்னுடைய வீட்டில் சுயாட்சி பெற்று விளங்குகிறார். அதே போல் குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டிலே சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறார். வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் தன்னொரு மற்றொரு வீடான துலாம் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் புதனுடைய வீட்டிலே செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். எல்லாம் போக சூரியன் கேது புதன் கேது தொடர்பு. யாரெல்லாம் அந்த டீச்சர்ஸ் அல்ல ப்ரொஃபஸர்ஸ் டீச்சிங் லைனில் இருக்காங்களோ, ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்காங்களோ, இல்லை டியூஷன் சென்டர்ஸு, ப்ளே ஸ்கூலு, இதெல்லாம் ஒரு நல்ல ஜம்முன்னு இருக்கும். அதே போல் அட்வொகேட்ஸ், ஆடிட்டர்ஸ் மற்றும் ஜட்ஜஸ், இந்த கணக்கு வழக்கு பார்க்கக்கூடியவங்க, அக்கௌண்டன்ட், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அப்போ இந்த சூரியன் புதன் கேது தொடர்பு கூட அரசாங்கத்திற்கும் அரசாங்க கணக்கு வழக்கிற்கும் கஜானாவிற்குமே கூட நல்ல பணவரவு தனவரவு இருக்க போகுது. அரசாங்கத்துக்கே நல்ல வருமானம் இருக்குன்னு சொல்லும்போது மக்கள் சம்பாதிச்சாதானே அரசாங்கத்துக்கு வரி கட்ட முடியும். அப்போ மக்களுக்கும் நல்ல வருமானம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஆகவே வாருங்கள் நண்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படிங்கிறத முழுமையாக நாம் ஆராய்ந்து விடுவோம். வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, ஐப்பசி மாத ராசி பலன்கள். ஐப்பசி மாதத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் சிறப்பான முறையில் இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வக்ர நிவர்த்தி அடைந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு ஒரு மாதம்தான், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த ஐப்பசி கார்த்திகை இந்த ரெண்டு மாதம் போச்சுன்னா மார்கழி மாதத்துலேருந்து உங்களுக்கு சூப்பராகிடும். உங்கள் கவலைகள் எல்லாம் விலகிடும், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் விலகிடும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக மகர ராசி என்பர்களே, உங்களை கவலையும் கஷ்டமும் விலகுவதற்கு என்ன வழி உண்டோ அதைத்தான் நாம் இந்த பதிவில் சொல்ல போகிறோம். அப்போ மகர ராசி என்பர்களே, நிச்சயமாக பலவிதமான கஷ்டங்கள், மெயினாக வருமானம், அதே போல் சரியான தொழில் அமைப்பு இல்லாமல் இருக்கிறது, இல்லை தொழில் சரியாக நடக்காமல் இருக்கிறது, மெயினாக வருமானம். வருமானம் சிறப்பாக இருந்தால் கடன் எவ்வளோ இருந்தாலும் கவலை இல்லை. வருமானம் சிறப்பாக இருக்குமே ஆனால் கடன் எத்தனை கோடி இருந்தாலும் பரவாயில்லைங்க, வருமானத்துலேருந்து கட்ட போகிறோம், சாமி கொடுக்குறாரு, வாங்கின கடனை கொடுக்க போகிறோம், இவ்வளோ தானே. அப்போ அந்த மாதிரி நேர்மையாக உண்மையாக நடக்கின்ற மகர ராசி அன்பர்களே, கடன் பிரச்சனையா என்னால் தாங்கவே முடியல சாமி, எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன் இந்த கடன் அடைக்கிறதுக்கு, இருக்கிற எல்லா அசட்டும் எல்லா சொத்தையும் விற்றுட்டேன், அப்போ கூட கடன் அடையலை. இன்னும் கூட நான் வந்து வாடகை வீட்டுக்கு தான் வந்து உட்கார வேண்டிய ஒரு சூழ்நிலை, வாடகை வீட்டில் வந்து உட்கார வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த அளவுக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய, எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது சதவிகித மகர ராசி அன்பர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். ஒரு அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, சின்ன திரையில் நடிக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை டெலிகாஸ்டாக இருக்கட்டும், சேட்டலைட் சேனலாக இருக்கட்டும், ஸோ ஒரு இருபது சதவிகித மகர ராசி அன்பர்கள் வேண்டுமானால் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி எண்பது சதவிகித மகர ராசி அன்பர்கள் ஏதேனும் நமக்கு ஒரு நல்லது நடக்காதா, யாராவது ஒருத்தர் வந்து நம்ம தலையெழுத்தை மாற்ற மாட்டாங்களான்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. வருமானங்கள் அதிகரிக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். ஏன்னா இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் இரண்டிலே வக்ரகதி அடைந்திருந்தார். அதனால் உங்களுக்கு ரொம்ப வருமானம் முடக்கம் ஏற்பட்டிருக்கும், தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும். தொழில் அப்படியே முடக்கம் ஆயிடுச்சுங்க சாமி, ஒன்றுமே பண்ண முடியல, தொழில் அப்படியே ஸ்டக்காகி நிற்குது, ஒரு லெவலுக்கு மேலே நான் மூவ் ஆக மாட்டேங்குது. இவ்வளோ தூரம் இருந்ததுன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க சாமி. எந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய தொழில் முடக்கம் இருக்கா, தொழிலே நடக்கலையா, அல்லது ரொம்ப நார்மலாக போதா, அப்போ அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் எனதருமை மகர ராசி அன்பர்களே, தொழில் முடக்கம் விலகும். இப்போது பொதுவாகவே நம்ம ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு சொல்லுவோம், இந்த முடக்கு இருக்குது, இத்தனாம் பாவம் உங்களுக்கு முடக்கு இருக்குது. அப்போ அந்த மாதிரி முடக்கு விலகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் விளங்குகிறது. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சுய தொழிலாக இருந்தால் ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம், சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்த ஒரு வெல்டிங் ஷாப்போ, ஒரு டீ ஷாப்போ, அல்லது ஒரு ஷோரூமோ, எனி ஒன், ஒரு சின்ன சின்ன கடைங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளிநாட்டில் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கம்பெனிஸாக இருக்கலாம், அதே போல் ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், கட்டுமான தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், தொழில் நிறுவனங்களை வச்சு செய்யக்கூடியவர்கள். இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி அன்பர்களே, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டாக்டர்ஸ். ஏன்னா இந்த மகர ராசிக்கு நம்ம கண்டிப்பாக அவங்கள சொல்லி ஆகணும். இப்போ நம்ம சொ டச் பண்ணக்கூடிய அந்த நபர்கள் எல்லாம் அல்ல அந்த தொழில்கள் எல்லாம் அது கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்கில் இருக்குது, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், குவாரிகள், க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கனிம வளங்கள், share market, stock market, export business, விவசாயிகள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே இந்த மாதம் ஓரளவுக்கு வருமானம் வரக்கூடிய மாதமாக அமைகிறது. வருமானம் சிறப்பானதாக இருக்கும். ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் யாருங்க? உங்களுக்கு நாலாம் அதிபதி, நாலு பதினொன்று குடையவன், சுபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்திலே மறைவு. அப்போ மகர ராசி அன்பர்களே கொஞ்சம் உங்களுக்கு தைரியம் தேவைப்படும். இன்னும் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பம், ஒரு தொடர்ந்து ஒரு குழப்பமாகவே இருக்குது சாமி, ஒரு நிம்மதியாகவே இல்லை, தேவையில்லாத மன பயம், மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது சாமி, எதுக்கு பயப்படுதுன்னே தெரில மனசு. அதே போல் ஆரோக்கிய குறைவுகள், தொடர்ந்து உடம்பு சரியில்லாமல் போகிறது ஒரு வீட்டில், அடுத்து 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 எல்லாருக்கும் இல்லை, அடுத்தடுத்து உயிரிழப்புகள். அப்போ மூணு விஷயம் நடக்குது. ஒன்று ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட ஆரோக்கிய குறைவுகள், உடல்நலக் குறைவுகள். இன்னொன்று தைரியம் இல்லாமல் இருக்கிறது, மனசில் பயமாக இருக்கிறது, இன்னொன்று மனக்குழப்பம். அப்போ இது சம்பந்தப்பட்ட மூணு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த மூணு பிரச்சனைகளும் உங்களுக்கு இந்த மாதம் விலகும். குறிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால், அல்லது மனசில் பயம் இருக்குமே ஆனால், எதுக்கு மனசு பயப்படுதுன்னே தெரியாது, அது இருக்குமோ இது இருக்குமோ, நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சுருப்பாங்களோ, நம்மளை ஏதாவது ஏதேனும் சொல்லியிருப்பாங்களோ, கலகம் செஞ்சிருப்பாங்களோ, அல்லது செய்வினைகள் ஏதேனும் செய்திருப்பார்களோ, இது போன்ற பயங்கள், அல்லது ஆரோக்கிய குறைவு சம்பந்தம் நமக்கு இப்படி ஆயிடுமோ அப்படிங்கிற பயம், மரண பயங்கள். அப்போ மனக்குழப்பம், ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பயம், அதே சமயத்தில் தைரியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இவை மூன்றுமே விலகும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், அது சினிமா துறையாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்த குடும்பங்களாக இருக்கலாம், அதே போல் சினிமா துறைக்கு உள்ளே வரணும், ஜெயிக்கணும்னு காத்துன்னு இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். இப்போ நிறைய சினிமா துறையை பார்த்தீங்கன்னாக்கா, போன வாரம் கூட நம்ம சேலம் சைட்லேருந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. நான் வந்து லொக்கேஷன்ஸ்லாம் பார்த்து கொடுக்குறேன், இதெல்லாம் நான் பார்த்து கொடுத்துருந்தேன் சாமி, நல்லா சிறப்பாக போயிட்டு இருந்தது. இப்போ ஒரு ஆறு மாதமாக ரொம்ப டல் அடிக்குது. அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த பதிவுகளை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கிறத பாருங்கள். நீங்கள் சொல்கிறது அப்படியே எனக்கு பொருந்துதுங்க சாமி. அப்போ சினிமா துறையாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்த குடும்பங்களாக இருக்கலாம், பிள்ளைகள் பெற்றோர்கள் பற்றிய குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை எதிர்காலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், இடதோஷமாக இருக்கலாம். அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே கூட விலகுவதற்கு குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மகர ராசி நேயர்களே. குறிப்பாக தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும், தொழில் நல்லபடியாக நடக்கும், கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக வேலை உத்தியோகம். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனக்கு ரொம்ப நாள் ஆகுது சாமி வேலைக்கு போயிட்டு, ரெண்டு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், மூணு மாதமாக ஆறு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், நாற்பத்தஞ்சு வயசாகிடுத்து, வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்கேன். நான் வேலையில் தான் இருக்கேன், ஆனால் ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, வேணுமுனே நம்ம கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற அளவுக்கு பண்ணுறாங்க. அவங்க அந்த சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுறாங்க, நீ எப்படா அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுறாங்க, வேணும்னே பண்ணுறாங்க சாமி, எனக்கே நல்லா தெரியுது, டார்கெட் பண்ணுறாங்க, கார்னர் பண்ணுறாங்க. சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இதெல்லாம் நிறைய பேர் நம்மகிட்ட வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வேலை செய்கிற இடத்துல பயமோ பிரச்சனையோ அல்லது வேலையே பிரச்சனையாக இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. வேலையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லாட்டி அந்த வேலையை காப்பாற்றிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க சார், நீங்கள் வெளியில் வாங்க, உங்களுக்கு வேறு வேலை கிடைக்கும், நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் உங்கள் ஜாதகத்தில் வழிவகை இருக்கும். இப்போ இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் உறுதிப்படுத்தும், அதை வச்சு தான் நம்ம முடிவு செய்ய முடியும். ஆகவே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் வேலையில் இடமாற்றங்கள் இருக்கும்.
வேலையில் இடமாற்றங்கள் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் இருக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணங்கள், எப்படி பார்த்தாலும் திருமண யோகங்கள் கைகூடும். நல்ல முறையில், அற்புதமான முறையில் திருமணங்கள் நடைபெறும். ரொம்ப நாள் ஆகுது, முப்பது வயசாகுது, நாற்பது வயசாகுது, பொண்ணுக்கே நாற்பத்தி ரெண்டு வயசாகுது. நிச்சயமாக கவலைப்படாதீங்க, இந்த மாதம் மாப்பிள்ளை யாருன்றது தெரிஞ்சிரும். அப்போ ஏன் இவ்வளோ நாள் ஆகியும் நான் போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தெய்வம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பாட்டு பாடுவாங்க. ஆனால் ஒரு குருமார்களை பின்பற்ற மாட்டாங்க. ஒரு குருவை தேர்ந்தெடுக்கணும், அவங்க சொல்கிறத கண்ணை மூடிண்டு செய்யணும். ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும், உங்கள் எண்ணங்களுக்கு எதிர்மறையாக இருந்தாலும் அந்த குரு என்ன சொல்கிறாரோ அதை செய்யணும். அப்போ தான் வாழ்க்கை அமையும். விட்டு கொடுக்கணும். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். பொதுவாக இந்த மாதம் வாழ்க்கை சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும் மகர ராசி அன்பர்களே. நம்ம நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே போகலாம், அது ஒரு முடிவே இருக்காது. ஸோ உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.